அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள், நண்பர்கள், சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி பெற தன்னம்பிக்கை கொடுப்பதே ஜோதிடம். நவகிரகங்கள் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சராய ராகு கேதுவே நமக. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூத்தி எட்டு பாதங்கள், கிரகங்களின் துல்லியம் சொல்லும் நட்சத்திர நாதர்களே நமக. புதனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் மட்டுமே இந்த சேனலை பார்க்க முடியும், சப்ஸ்கிரைப் செய்ய முடியும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் மட்டுமே கலையை ரசிக்க முடியும், கடத்த முடியும், விரும்ப முடியும். So friends, like and share. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். அறிவால் ஆராயக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள், ஞானிகள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், பத்திரிகையாளர்கள், விவேகமானவர்கள், படித்த மேதைகள், படிக்காத மேதைகள், பேச்சாளர்கள், சுதந்திர பறவைகள், அறிவாளிகள், படிப்பாளிகள், பல கோண பார்வை கொண்டவர்கள். வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்க ராசிக்கு சனி எட்டு ஒன்பதுக்கு அதிபதியாகி பத்தாம் இடத்துல அமர்ந்து பலன்களை செய்ய போறார். பொதுவா சனி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜோசியத்துல பொதுவா ரெண்டு பிரிவுகள் இருக்கு. ஒன்று இயற்கை சுபகிரகங்கள், இன்னொன்று இயற்கை பாவகிரகங்கள். இதுல குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இவங்கெல்லாம் இயற்கை சுபகிரகங்கள். சனி, ராகுகேது, செவ்வாய், தேய்பிறை சந்திரன், பாவரோடு இணைந்த புதன் இவங்கெல்லாம் இயற்கை பாவர்கள். இதுல சூரியன் மட்டும் அரை சுபர் அரை பாவர். இதுல சனி மட்டும்தான் முழுமையான பாவகிரகம். அதனாலதான் சனியை பார்த்து எல்லாரும் பயப்பட வேண்டியதா இருக்கு. கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் இதுல முக்கியமா மூணு பயிற்சிகளை தான் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகுகேது பயிற்சி, இன்னொன்று சனி பயிற்சி. அதுலேயும் சனி பயிற்சினா நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் வந்திருந்தா, மற்ற கிரகங்களோட பயிற்சிகளை நம்ம ஏன் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னா, அதெல்லாம் வந்து மாதக்கோள்கள். ஒரு மாசம் ஒரு ராசியில் இருப்பாங்க, அடுத்த மாசம் இன்னொரு ராசியில் இருப்பாங்க. அதனால அவங்க கொடுக்கக்கூடிய பலன்கள் வந்து நீண்ட நாட்கள் நம்மளை பாதிக்காது அப்படிங்கிற அமைப்புல அந்த கிரகங்களோட பயிற்சிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஆனா இதெல்லாம் வருடக்கோள்கள். ஒரு ராசியில குரு ஒரு வருஷம் இருப்பாரு, ராகு கேது ஒன்றரை வருஷம் இருப்பாங்க, சனி ரெண்டரை வருஷம் இருப்பாரு. அதாவது அதிகப்படியா ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கோள் எதுன்னா அது சனி தான். அதனாலதான் சனியை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதா இருக்கு.
இதுல சனி உங்க ராசிக்கு எட்டு ஒன்பதாம் அதிபதியாகி அவரே அசுபராகி பாவராகி கடந்த அஞ்சு வருஷமா ஸ்தான பலத்தோட எட்டாம் இடத்துல ரெண்டரை வருஷம், அதுதான் அஷ்டமச்சனி. ஒன்பதாம் இடத்துல ரெண்டரை வருஷம், அது பாக்கியஸ்தானம். அப்ப மொத்தமா ஒரு அஞ்சு வருஷம் அவர் ஸ்தான பலத்தோட அந்த எட்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் இருந்த காரணத்தினால உங்களுக்கு பாக்கியங்கள் எல்லாம் கெட்டுச்சு. கடன் பிரச்சனை, ஹெல்த்தில் ப்ராப்ளம், இழப்பு, நஷ்டம், பாக்கியங்களை அடையிறதுல மிக கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ இந்த பயிற்சி இது எல்லாத்தையும் மாற்றும், கவலைப்படாதீங்க. எப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஜோசியத்துல ஒரு விதி இருக்கு. அசுப கிரகங்கள் உபஜயஸ்தானமான மூணு ஆறு பத்து பதினொன்னில் இருப்பது யோகம் அப்படின்னு. இந்த மூணாம் இடங்கிறது தைரிய வீரியஸ்தானம், ஆறாம் இடங்கிறது வேலை எதிரிகளை சொல்லக்கூடிய இடம், பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம். பொதுவாக இந்த இடங்கள்ல ஒரு அசுப கிரகங்கள் இருக்கும்போது ஒரு நேர்த்தியா, ஒரு தைரியமா, ஒரு எதிரிகளை ஃபேஸ் பண்ணி ஒரு லாபத்தை அடைவாங்க அப்படிங்கிற அமைப்புல இந்த இடங்கள்ல அசுப கிரகங்கள் இருக்கிறது நல்லதாக சொல்லப்படுகிறது. இப்போ அது மட்டும் இல்லாம இப்போ குரு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவரு மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ரிஷபத்தில் இருப்பார். அதாவது உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருந்து நேரா எட்டாம் இடத்தை பார்ப்பார். மே பதினஞ்சாம் தேதிக்கு மேல அவர் பயிற்சி ஆகி மிதுனத்துக்கு உங்க ராசிக்கே வந்தோடனே முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசு முழு முழு உடன்பாடோட செயல்படக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்படியே நேரா ஒன்னாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ இந்த பயிற்சியில உங்களுக்கு இனி கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள், இது வரைக்கும் கிடைக்காத பாக்கியங்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கும். எந்த மாதிரி பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இது வரைக்கும் கல்யாண தடை ஏற்பட்டிருந்தவங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி திருமண பாக்கியங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு தடையா இருந்தவங்களுக்கெல்லாம் இனி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் தீர்ந்து அதன் மூலமா அதிர்ஷ்ட பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தையே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பாக மாறுவார். வீடு கட்டு பாக்கியங்கள் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியங்கள் கிடைக்கும். வேலை பாக்கியங்கள் கிடைக்கும். தொழில் பாக்கியங்கள் கிடைக்கும். இப்போ ஒன்பதாம் இடத்து பலன்கள் பொதுவாக வந்து என்னென்ன பாக்கியங்கள் இருக்கோ அதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வளர்ச்சிக்கு உண்டான கடன்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது கடன் மூலியமா கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறது வீடு கட்டுறது பண்ணுவீங்க. இல்லை வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஒரு இஎம்ஐ போட்டு நீங்கள் லோன் எடுப்பீங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூவில் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இந்த எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டம். அப்போது எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சில அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, இந்த இன்சூரன்ஸ் பணம், லாட்ரியில் பணம் கிடைக்கிறது, அதாவது உழைக்காத காசு கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. அப்புறம் கணவனுக்கு வந்து மனைவி வகையிலேருந்து சொத்துக்கள் வர்றது, மனைவிக்கு கணவன் வகையிலேருந்து சொத்துக்கள் வர்றது, இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு அமைப்பிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. இன்னொன்று, சனி வந்து இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ஒரு இடத்துல அடிமையாக வேலை செய்கிறவங்களுக்கு சனி பெரிய பாதிப்புகளை எல்லாம் கொடுக்க மாட்டார். இதே ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக கண்ணும் கருத்துமா இருக்கணும். இன்னொன்று, மாமியார் வகையில் நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மாமியார் வகையில் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. முக்கிய குறிப்பு நண்பர்களே, கோச்சார பலன்கள் என்பது கோடி பேருக்கானது. சுய ஜாதக பலன் என்பது தனிநபருக்கானது. தசாபுத்தி பலன்கள் என்பது மிகவும் முக்கியமானது. இதை நீங்கள் புரிந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. இந்த சேனலை நீங்க பார்த்தது பொறுப்பானது, புனிதமானது, புண்ணியமானது.